வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கையில் நேற்று மாலை பதிவான நிலநடுக்கம், காலியளவில் மண் சரிவு, விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. வலுப்பெற்று வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மலையக மக்களை மீண்டும் நெருங்கும் ஆபத்து. ஆபத்தை எதிர்கொள்ள தயார் நிலையில் யாழ்ப்பாணம் மக்கள் பீதியடைய வேண்டாம் என்று அறிவிப்பு. தொடர்ச்சியான கடல் சீற்றம், பலத்த காற்று, மழை காரணமாக கிழக்கு மாகாண மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிப்பு. நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் குறித்து வெளியான விசேட அறிவிப்பு. ஜனாதிபதி தலைமையில் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் இன்று ஆரம்பம். கல்வி சீர்திருத்தம் பிரதமரால் மகாநாயக்க தேரர்களுக்கு விளக்கமளிப்போம். குவைத் நோக்கி சென்று அவசரமாக தரையிறக்கப்பட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம். இலங்கைக்கு பத்து உலங்கு வானூர்திகள் அமெரிக்கா வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். கண்டி உடுதும்புர தேவஹிந்திய பகுதியில் நேற்று மாலை ஐந்து மணி ஐந்து நிமிடமளவில் நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் இரண்டு புள்ளி இரண்டு மெக்னியூட்டாக உணரப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் லேசானது என்றும் பீதியடைய எந்த காரணமும் இல்லை என்றும் நிலைமை கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்கப் பணியகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஹாலிஎல ஹல உட பிரதான வீதியில் நாரங்கல பகுதியில் மண்மேடு சரிந்துள்ளது. அத்துடன் நிலவுகின்ற மழை மற்றும் சமீபத்திய மண் சரிவு மற்றும் நிலையற்ற நிலைமைகளை கருத்தில் கொண்டு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தால் மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மண் சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இக்கட்டான நிலைமைகளை கருத்தில் கொண்டு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று பிற்பகலுக்கு முன் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு பின்வரும் பகுதிகளில் உள்ள மக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கண்டி மாவட்டம் மினிபே, மினதும்பர, பன்வில, தொலுவ, தெல்தோட்டை மற்றும் உடுதும்புர பிரதேச பிரிவுகள், மதுரை மாவட்டத்தின் கந்தகெட்டிய, பசறை, பதுளை, லுணுகல, ஹப்புத்தளை, எல்ல, பண்டாரவளை, ஹாலிஎல, வெளிமட, மீககுல மற்றும் ஊவா பரணகம ஆகிய இடங்களும், மாத்தளை மாவட்டத்தின் வில்கமுவ, அம்பங்கங்ககோரள, ரத்தோட்டை, நாவுல, உக்குவலை மற்றும் லக்கல, பல்லேகம ஆகிய பிரதேசங்களும், நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை, நிலடந்தகிண்ண, மதுரட்ட, ஹங்குரான்கெத்த மற்றும் நுவரெலியா ஆகிய பிரதேச பிரிவுகளுக்கும் இவ்வாறு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கே பொத்துவிலிருந்து இருநூற்று முப்பத்தாறு கிலோமீட்டர் தென்கிழக்கு திசையில் காணப்படும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ச்சியாக வலுப்பெற்று வருகின்றது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீப்ராஜா குறிப்பிட்டுள்ளார். அவர் நேற்று மாலை வெளியிட்டுள்ள பதிவில் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ச்சியாக மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து வருகின்றது. ஆரம்பத்தில் மாதிரிகளிடையே அதன் நகர்வு பாதை தொடர்பில் ஒருமித்த கருத்து காணப்பட்டது. ஆனால் தற்போது மாதிரிகள் இரண்டு வகையான நகர்வு பாதைகளை காட்டுகின்றது. நகர்வு ஒன்று ஏற்கனவே இருந்தது போன்று இலங்கையின் கிழக்கு கரையை அண்மித்து பின் வடக்கு திசை நோக்கி நகர்ந்து அதன்பின் எதிர்வரும் பத்தாம் தேதி மாலை மன்னார் வளைகுடா கடற்பகுதிக்குள் பிரவேசித்தல். நகர்வு இரண்டு இலங்கையின் கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்புக்கும் அம்பாந்தோட்டைக்கும் இடையில் நிலப்பகுதிக்குள் இன்று இரவு அல்லது பத்தாம் தேதி அதிகாலை பிரவேசித்தல். நகர்வு ஒன்றின் ஊடாக பயணித்தால் வடக்கு மாகாணம் தான் முன்னரே குறிப்பிட்டபடி எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி வரையில் மிக மிக கனமழையை பெறும் என்று குறிப்பிட்டுள்ளார். நகர்வு இரண்டின் ஊடாக பயணித்தால் வடக்கு மாகாணம் கனமான மழை வீழ்ச்சியை பெறும். ஆனால் கிழக்கு மாகாணம் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரையில் முன்னூற்று ஐம்பது மில்லிமீட்டரினை விட கூடுதலான மழை வீழ்ச்சியை பெறும். நகர்வு இரண்டின்படி இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகர்ந்தால் மத்திய மாகாணம், ஊவா மாகாணம் என்பன முன்னூறு மில்லிமீட்டரினை விட கூடுதலான மழை வீழ்ச்சியை பெறும். ஆனால் நகர்வு ஒன்றினை விட நகர்வு இரண்டு இலங்கைக்கு குறிப்பாக கிழக்கு, ஊவா, மத்திய, சப்ரகமுவா, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களுக்கு மீளவும் பாதிப்பு ஏற்படுத்தும். நகர்வு இரண்டின் மையப்பகுதியாக மத்திய, ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்கள் அமையும் என்பதால் மேற்குறிப்பிட்ட மாகாணங்களில் குறிப்பாக கண்டி, மாத்தளை, நுவரெலியா, பதுளை, கேகாலை, குருநாகல் மாவட்டங்களில் நிலச்சரிவு நிகழ்வுகளுக்கான அதிகூடிய வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் இந்த நிகழ்வின் நகர்வு பற்றி இறுதி முடிவை இன்று காலையே தீர்மானிக்க முடியும் என்று தெரிவித்தார். நகர்வு இரண்டு உறுதியானால் மீளவும் மலையகத்தின் பல பகுதிகள் நிலச்சரிவு அபாயத்தை எதிர்கொள்ளும். ஆகவே இது தொடர்பான மிக மிக முன்னெச்சரிக்கையாகவும் விழிப்பாகவும் இருக்க வேண்டும் என்று அவர் அறிவித்துள்ளார். இதேவேளை மாவட்ட ரீதியான நிலவரங்களை பார்க்கின்ற போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியான மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்று வருகின்றது. இதன் காரணமாக தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடலை அண்மித்துள்ள பிரதேசங்களில் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் கடல் கொந்தளிப்பு காரணமாக அவர்கள் தங்களது வாழ்வாதார பொருட்களை பாதுகாப்பான இடத்திற்கு நகர்த்துவதையும் அவதானிக்க முடிந்ததாக அவர் தெரிவித்தார். கடல் பலத்த இரைச்சலுடனும் கொந்தளிப்புடனும் காணப்படுவதோடு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பலத்த காற்று வீசி வருவதையும் அவதானிக்க முடிவதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். குறிப்பாக மட்டக்களப்பில் சீரற்ற காலநிலையால் ஏற்படுகின்ற கடும் மழையினால் கிரான் புலிவாய்ந்தகல் பிரதேசங்களை இணைக்கின்ற கிரான் பாலத்துக்கு மேல் நான்கு அடி உயரத்திற்கு வெள்ள நீர் வழிந்தோடுகின்றது. இதன் காரணமாக புலிபாய்ந்தகல் பிரதேசத்திற்கும் கிரானுக்கும் இடையிலான வீதி போக்குவரத்து துண்டிக்கப்பட்டதுடன் படகு சேவை ஆரம்பிக்கப்பட்டு இடம்பெற்று வருகின்றது. பல குளங்களில் வெள்ள நீர் நிறைந்ததை அடுத்து குளங்களின் வான்கதவுகள் அந்தந்த நீர்மட்ட அளவுகளுக்கேற்ப திறந்துவிடப்பட்டிருக்கின்றன.
இந்நிலையில் மாவட்டத்தில் உள்ள பிரதான குளங்களான உன்னிச்சை, நவக்கிரி, தும்பங்கேணி, ரோகம், கட்டுமுறிவு, வாகனேரி, வெலிகந்தை, வடமுனை, புனானை, மாவடி ஓடை போன்ற குளங்களின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இதனையடுத்து உன்னிச்சை குளத்தின் இரு வான்கதவுகள் மூன்று அடிக்கும் ஒரு வான்கதவு நான்கு அடிக்கும் திறந்துவிடப்பட்டுள்ளது. அதேவேளை ஏனைய குளங்களின் வான்கதவுகள் அந்தந்த குளத்தின் நீர்மட்டத்திற்கு அமைவாக திறந்துவிடப்பட்டுள்ளன. இதனை அடுத்து தாழ்நில பகுதிகள் மற்றும் நெல் வயல்கள் வெள்ள நீரில் மூழ்கி வருவதாகவும் அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை கிண்ணியாவில் தற்போது நிலவி வருகின்ற கடுங்கடல் கொந்தளிப்பு காரணமாக மீனவர்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில் கடந்த மூன்று நாட்களாக கடல் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படுகின்றது. இதன் காரணமாக கடல் நீர் ஊடுருவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதோடு கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மீன்பிடி உபகரணங்களை பாதுகாப்பதில் மீனவர்கள் கடும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். தமது வாழ்வாதாரமான படகுகள் மற்றும் வலைகளை சேதமடையாமல் பாதுகாப்பதற்காக மீனவர்கள் ஒன்றிணைந்து அவற்றை கடற்கரையிலிருந்து அப்புறப்படுத்தி வருகின்றனர். பல இடங்களில் படகுகள் வீதியோரங்களுக்கு பாதுகாப்பாக கொண்டு செல்லப்பட்டுள்ளன. இதேவேளை மீனவர்கள் மறு அறிவித்தல் வரையில் கடலுக்கு செல்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்டத்தில் கணிசமான மழை வீழ்ச்சி கிடைக்கின்ற பட்சத்தில் சகல பிரதேச செயலாளர்களும் அரசு உத்தியோகத்தர்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்தார். யாழ் மாவட்ட செயலகத்தில் கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்தார். வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட தாளமுக்கம் காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. யாழ் மாவட்டத்திற்குரிய தீவக கடல் போக்குவரத்துகளும் இன்றிலிருந்து மறு அறிவித்தல் வரையில் நிறுத்தப்பட்டுள்ளது. மீனவர்களை கடற்தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிக்கையின் பிரகாரம் யாழ் மாவட்டத்திற்கு ஒன்பதாம் பத்தாம் தேதிகளில் கூடுதலான மழை வீழ்ச்சி, அதாவது நூறு மில்லி மீட்டர் அளவில் கிடைப்பதற்கான அறிகுறி காணப்படுகின்றது. யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபரின் தலைமையின் கீழ் அனைவரையும் உள்ளடக்கி அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பான கூட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போதே அரசு அதிபரினால் சகல பிரதேசங்களுக்கும் தேவையான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டதுடன் குறிப்பாக சகல கிராம மட்ட அலுவலர்களுக்கும் பிரதேச செயலாளர்களுக்கும் அனர்த்த நிலைமைகள் தொடர்பான அறிவித்தல்கள் வழங்கப்பட்டது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் பகிரப்படுகின்ற தகவல்கள் உடனடியாகவே எமது பங்குதாரர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. சகல கிராம மட்ட உத்தியோகத்தர்களும் இது சம்பந்தமான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருப்பதால் மக்கள் தேவையற்ற விதத்தில் பீதியடைய தேவையில்லை என்று தெரிவித்தார். மகாவலி நீர்த்தேக்க அமைப்பின் விக்டோரியா, ரந்தனிகல மற்றும் ரந்தம்பே நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் குறித்து மகாவலி அதிகார சபை சிறப்பு அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. தற்போது நீர்த்தேக்கங்கள் நிரம்பி வழியவில்லை என்றாலும் வானிலை முன்னறிவிப்புகளின்படி நீர்த்தேக்க பகுதிகளில் பெய்கின்ற மழையை பொறுத்து நீர்த்தேக்கங்கள் நிரம்பி வழியும் அளவை எட்டும். மழை தொடர்ந்து பெய்தால் எதிர்காலத்தில் ரந்தனிகல நீர்த்தேக்கம் நிரம்பி வழியும். இது ரந்தம்பே நீர்த்தேக்கத்திலிருந்து மினிபே அனுமம் வழியாக மகாவலி ஆற்றில் வெளியேற்றப்படும் நீரின் அளவு காரணமாக மகாவலி ஆற்றின் நீர்மட்டம் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. விக்டோரியா நீர்த்தேக்கமும் கசிந்தால் மினிபே அன்பில் வழியாக மகாவலி ஆற்றில் வெளியேற்றப்படுகின்ற நீரின் அளவு மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் தாழ்நில பகுதிகளில் இருக்கின்ற மக்கள் விழிப்புடன் பாதுகாப்பாகவும் இருக்குமாறு அதிகார சபை அறிவுறுத்தியுள்ளது. விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி பாரிஸில் லாச்சப்பல். ரீபில்டிங் sri lanka வேலை திட்டத்தின் கீழ் டித்வா புயலினால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் மற்றும் நஷ்டஈடு வழங்கும் பணிகள் இன்று ஆரம்பமாக உள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் தலைமையில் அனுராதபுரம் மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் இந்த அங்குரார்ப்பண நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி அனுராதபுரம் மாவட்டத்தில் கல்நேவ, ஹந்துங்கம, ராஜாங்கனை, ஸ்ரீமாபுர மற்றும் குருநாகல் மாவட்டத்தில் நிகரவெட்டிய, விதிகுளிய சந்தி மற்றும் ரிதிகம, தொடம்கஸ்த ஆகிய பிரதேசங்கள் இந்த ஆரம்ப நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளது. டித்வா புயல் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் அரசாங்கத்தின் கொள்கை திட்டத்தின் கீழ் இந்த வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. புதிய கல்வி சீர்திருத்த செயல்பாட்டின் கீழ் ஆறாம் ஆண்டு மாணவர்களுக்கான ஆங்கில கல்வி தொகுதியில் சர்ச்சைக்குரிய இணையதள முகவரி இடம்பெற்றமை பாரதூரமான குற்றம் என்றும் இது தொடர்பான கடுமையான நடவடிக்கை எடுக்க பின்னிற்கப் போவதில்லை என்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீட மகாநாயக்க தேரர்களை நேற்று சந்தித்து ஆசி பெற்ற போது அவர் இதனை தெரிவித்தார். தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவிற்கு அறிவிக்கப்பட்டு குறித்த இணையதளத்திற்கான அணுகல் ஏற்கனவே முடக்கப்பட்டுள்ளதாகவும் இதுகுறித்து ஆரம்பகட்ட விசாரணைகளை தொடர்ந்தும் முறையான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த சந்திப்பின் போது புதிய கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் தரம் ஒன்று முதல் ஆறு வரை விநியோகிக்கப்படவுள்ள நூற்று ஆறு பாடநூல்கள் அடங்கிய தொகுதியினை மகாநாயக்க தேரர்களிடம் பிரதமர் கையளித்தார். ஆங்கில பாடத்தொகுதியில் ஏற்பட்ட தவறு குறித்து விளக்கிய அவர், ஆரம்பகட்ட ஆய்வு அறிக்கையின்படி பாடநூலை பரிசோதித்த எந்தவொரு கட்டத்திலும் இந்த இணையதள முகவரி அடையாளம் காணப்படவில்லை என்பது பாரிய பிரச்சினை என்றும் சுட்டிக்காட்டினார். கல்வி அமைச்சரான பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவிற்கு எதிராக கொண்டுவரப்படவுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணையில் இதுவரை எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சுமார் ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்டுள்ளதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக தெரிவித்தார். அதில் மேலும் பல உறுப்பினர்கள் கையொப்பமிடவுள்ளதாக அவர் தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தலைமையில் நேற்று நாடாளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இந்த கையொப்பமிடும் நடவடிக்கைகள் ஆரம்பமாகின. இந்த பிரேரணை இன்று சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்னவிடம் கையளிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவிற்கு எதிராக முன்வைக்கப்படுகின்ற நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு ஆதரவளிக்கப்படும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். பிரதமருக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தியால் முன்வைக்கப்படுகின்ற நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் இவ்வாறு கூறினார். நாட்டில் கல்வி கட்டமைப்பை சீர்குலைக்க இடமளிக்க முடியாது. நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் பிரதமர் உள்ளிட்ட தரப்பினருடன் பேச்சு நடத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
இலங்கை அரசுக்கு பத்து கடற்படை உலங்கு வானூர்திகளை அமெரிக்கா வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அமெரிக்க கடற்படையின் டி எச் ஐம்பத்தி ஏழு ரகத்தைச் சேர்ந்த பத்து கடற்படை உலங்கு வானூர்திகள் இலங்கையின் மீட்புப் படைகளின் பயன்பாட்டிற்காக விரைவில் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை அமெரிக்க தூதர் ஜூலி சங் அறிவித்துள்ளதாகவே சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நம்பகத்தன்மைக்காக வடிவமைக்கப்பட்ட இந்த உலங்கு வானூர்திகள் அதிகப்படியான பாதுகாப்பு பொருட்கள் திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகின்றது. உபகரணங்களுக்கான எந்தவிதமான செலவுமின்றி இந்த உலங்கு வானூர்திகளை வழங்க முடிவதாகவும் அவர் தெரிவித்தார். படுகொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் பதினேழாவது ஆண்டு நினைவு தினம் நேற்று மாலை மட்டக்களப்பு ஊடக மையத்தில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் மற்றும் மட்டு ஊடக மையம் ஆகியவற்றின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது உயிரிழந்த ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு ஈகை சுடரேற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் ஒரு நிமிட மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து குவைத் நகர சர்வதேச விமான நிலையத்திற்கு புறப்பட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஜூவல் இருநூற்றி இருபத்தி ஒன்பது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இரண்டு மணி நேரம் இருபத்தி ஒரு நிமிடங்களுக்கு பிறகு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஜூவல் இருநூற்றி இருபத்தி ஒன்பது நேற்று மாலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடமளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து குவைத் நகர சர்வதேச விமான நிலையத்திற்கு புறப்பட்டது. இருப்பினும் இந்த விமானத்தின் ஹைட்ராலிக் அமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாகவே விமானி இதுகுறித்து கட்டுநாயக்க விமான நிலைய செயல்பாட்டு அறைக்கு தகவல் அளித்து விமானத்தை திருப்பி அனுப்புமாறு கூறியுள்ளார். அதன்படி இரவு ஒன்பது மணி ஐந்து நிமிடமளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தனது விமானத்தை பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் தரையிறக்க விமானி நடவடிக்கை எடுத்துள்ளார். இந்த விமானத்தில் நூற்று எழுபத்தி ஒன்பது பயணிகளும் எட்டு பணியாளர்களும் இருந்ததாகவே தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
மட்டக்களப்பு பெரிய கல்லாறு இரண்டாம் குறிச்சி காந்தி வீதியை பிறப்பிடமாகவும் கோட்டை கல்லாறை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு மார்க்கண்டு பிரேமராஜா அவர்கள் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் ஏழாலையை பிறப்பிடமாகவும் வவுனியா காத்தார் சின்னக்குளத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கந்தையா பசுபதி அவர்கள் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இறைப்பதமடைந்தார். வவுனியா ஓமந்தை கொந்தக்காரங்குளத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ராசையா பஞ்சலிங்கம் அவர்கள் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் இளவாலை வடக்கை பிறப்பிடமாகவும் மாதகல் விமலானந்தர் வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு பொன்னம்பலம் சின்னத்துரை அவர்கள் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இறைப்பதமடைந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.